வணக்கம் அனைவருக்கும். Welcome to Nanthini's Tamil food. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் சப்போர்ட்டை தாங்க எனக்கு. இன்றைக்கி நாங்கள் நெத்தலி சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். இது வந்து ரெண்டு கரண்டி கறி பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, கொஞ்சமாக கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இஞ்சி உள்ளி எல்லாம் இடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சள் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சள் இது அரை தேக்கரண்டி, பாதி தேசிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒன்றரை கரண்டி அரிசி மா எடுத்திருக்கிறேன். ஒன்றரை கரண்டி சோளம்மா எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இப்போ வந்து மிளகுத்தூள் இடித்து வச்சிருக்கிறேன். இதில் அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் வரும். உங்களுக்கு உரப்பு கூட தேவைன்னா உரப்புக்கு கொஞ்சம் கூட போடுங்க. இது வந்து ஒரு முட்டையை உடைச்சி வெள்ளைக்கரு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு வெங்காயத்தை எடுத்து கொஞ்சம் நீட்டு நீட்டாக சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் நெத்தலி மீன் பொரிக்கும் போது அதோட சேர்த்து பொரிக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணி தேவையண்டா ஆட் பண்ணிக்கொள்வோம். அப்போ தான் அந்த நெத்தலி மீனை போட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் போட்டு நெத்தலி மீனை போட்டு பிரட்டும் போது வசதியாக இருக்கும். தண்ணி தன்மையாக இருந்தால் நீங்கள் விட தேவையில்லை. கொஞ்சம் கட்டி தன்மையாக இருந்தால் இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ எல்லா பொருட்களையும் ஒன்று சேர்ப்போம். இது முட்டை வெள்ளைக்கரு, மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுங்க, இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை போட்டிருக்கிறேன். ஓகே, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். மிளகுத்தூள் போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து கறித்தூள். நீங்கள் தனி மிளகாத்தூள் போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து கறித்தூள் தான் பாவிக்கிறேன். அடுத்தது வந்து அரிசி மாவு போட போகிறேன். வெள்ளை அரிசி மா அடுத்தது வந்து சோளமாக போட போகிறேன். ஓகே, மற்றது வந்து தேசிக்காய் பாதி வச்சுருக்கேன், அதையும் புளிஞ்சு விட போகிறேன் இதுக்குள்ளே. ஓகே, இப்போ இதை வந்து நாங்கள் கலந்து பார்ப்போம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி போட்டு தான் கலக்க போகிறேன் நான். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் கலந்து கொள்ளுவோம். கலந்து பார்ப்போம். தண்ணி தன்மை பத்தாட்டி தண்ணி ஆட் பண்ணி கொள்ளலாம். முன்னுக்கு இதை சும்மாவே நாங்கள் கலந்து பார்ப்போம். வெள்ளை வெள்ளைக்கரு போட்டேன் நான், அப்புறம் வந்து தேசிக்காய் புளி விட்டது, இதெல்லாம் சேர்ந்து தண்ணி தன்மை பத்தாட்டி இதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கொள்வோம். இங்கே தண்ணி கொஞ்சம் பத்தாது, நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாக கலந்து நல்ல வடிவாக கலந்து போட்டு இதுக்குள்ளே இப்போ நெத்தலி மீனை போட்டு நான் பிரட்டி ஒரு முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வைக்கலாம். நான் முப்பது நிமிஷம் தான் வச்சு எடுத்துருக்கிறேன். ஏன்னா எனக்கு டைம் மட்டும் மட்டும் இருந்ததுனால நான் நூ முப்பது நிமிஷத்தோடு எடுத்துட்டேன். நீங்கள் இன்னும் கூட வைக்கலாம். கூட வச்சா இன்னும் ருசியாகவும் இருக்கும். நல்லா எல்லாம் ஊறி வரைகளை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதை செய்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உண்டா போடுறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக கலந்து விடுவோம். இப்போ எல்லாம் நல்லா கலந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ மீனில் எல்லாம் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணதெல்லாம் ஒட்டிடுது. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே நான் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா முருகை பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்ல முறுமுறுப்பாக இருக்கும், நல்லாயும் இருக்கும். எண்ணெய் நல்லா கொதிக்கபடியாக போட்டோன்னே டக்குன்னு பொரியுது. ஸோ பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு நான் வச்சிருக்கிற மீன் எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு தரம் போட்டு போட்டு பொரிச்சு எடுத்தேன் நான். என்ன ஒரு தரத்துலேயே போடக்கூடாது, போட்டிங்கன்னா பொரியாது வடிவா. ஸோ நான் ரெண்டு மூணு தரம் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வந்திருக்குது. இப்போ பார்க்கவே வடிவாக இருக்குது. இதை நாங்கள் இப்படியே ஒரு பேப்பரை தட்டில் போட்டுட்டு எண்ணெயை வடித்து எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான நெத்தலி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. நீங்களும் இதை செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உண்மைக்குமே இது நல்ல சுவையாக இருந்துச்சு இன்றைக்கு. இது ரக்கி போட்டு இதுக்கு மேலே சுட சுட கொஞ்சம் தேசிக்காய் புளி புளிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, இன்னும் சுவை அதிகமாயும் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுற உங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் தொடர்ந்து சப்போர்ட் தாங்கோ. இன்னும் விதம் விதமான சாப்பாடுகளோட உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.